இந்த காலங்களில் திருட்டு என்பது மிகவும் சாதாரணமான ஒன்றாக மாறிவிட்டது. திருடர்கள் எந்தவித பயமும் அச்சமும் இல்லாமல் திருடுகிறார்கள். இதற்கு ஒரு காரணம் என்ன என்றால் மக்களின் விழிப்புணர்வு இல்லாததே. என்னதான் இந்த காலத்தில் பாதுகாப்பதற்கு புது புது வகையான பூட்டுகள் வந்தாலும் அதை எளிதாக உடைத்தும் மாற்று சாவி பொருத்தியும் திருடி விடுகிறார்கள். ஆனால் நம்முன்னோர்கள் அன்றே யோசித்து மிகவும் பாதுகாப்பான பூட்டையும் சாவியையும் தயாரித்தனர். இந்த வகையான பூட்டுகள் அதிகமாக கோவில்களில்தான் உபயோகிக்கிறார்கள். இது போன்ற பூட்டு சாவி இருந்தால் எந்த திருடனாலும் எளிதில் திருட முடியாது.